அனைவருக்கும் வணக்கம். நம்ம இதில் என்ன பார்க்க போறோம்னா TNPSC Group 1 எக்ஸாமுக்கு எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த தேர்வுக்கு TNPSC தரப்புலேருந்து ஒரு தோராயமாக எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க அப்படின்னா 2,38,255 பேர் அப்ளை பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. இதுக்கான halll ticket வந்து ஏற்கனவே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக இதுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா halll ticket வந்து டவுன்லோட் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறோம். சப்போஸ் இது வரைக்கும் நீங்கள் halll ticket வந்து டவுன்லோட் பண்ணல அப்படின்னா உடனடியாக வந்து நீங்கள் halll ticket வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. examdate வந்து 13/7/2024. கண்டிப்பாக உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும், ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க, ரிவிஷன் பண்ணிட்டு இருப்பீங்க. இன்னையோட சேர்த்துனோம்னா இன்னும் ஒரு 5 டேஸ் தான் நமக்கு டைம் இருக்குது. ஸோ group 1 exam எந்த அளவுக்கு டஃப்பாக இருக்குன்றது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்தளவு பல வருடங்களாக வந்து இதுக்கு இந்த தேர்வுக்காக ஒரு கனவோட டெபுட்டி கலெக்டர் போஸ்ட்டு, ஸோ துணை ஆட்சியர் கனவோட வந்து கண்டிப்பாக நிறைய பேர் வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுடைய கனவு மெய்ப்படக்கூடிய ஒரு தருணம் நெருங்கிட்டு இருக்குது. 13ஆம் தேதி எக்ஸாமு. ஸோ நல்லா எஃபோர்ட் போட்டு படிங்க. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஒரு 90 vacancy வந்திருக்கு ஓவராலாக குரூப் 1க்கு பார்த்தீங்கன்னா. இப்போ நடக்க போகிறது preliminary exam. So இதில் வந்து நமக்கு மெயின் எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா 1:20ன்ற ரேஷியோவில் வந்து செலெக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ இப்போ இந்த 2,38,250 பேர் வந்து போட்டி போட்டாலும் கூட எக்ஸாம் எழுதுகிறவர்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதில் ஒரு 40,000 30,000 பேர் ஆப்சென்ட் ஆகிடுவாங்க. தோராயமாக சொல்ல ஒரு 2 லட்சம் பேர் தான் அட்டன் பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து 1:20ன்ற ரேஷியோ மெயின் எக்ஸாம் அலோவ் பண்ணாங்க அப்படின்னா 1800 பேர் கிட்டத்தட்ட தோராயமாக 1 2 3 பண்ணாங்க. ஏன்னா ஒரே மார்க்லலாம் வருவாங்க சில பேர். அதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு தோராயமாக சொல்லணும் 1800, இல்லைனா ரவுண்டாக சொல்லணும்னா ஒரு 2000 பேர் மட்டும்தான் மெயின் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ஸோ இந்தளவுக்கு vacancy வந்து எப்பயுமே குரூப் 1னா vacancy இவ்வளோ தான் வரும். பட் இருந்தாலும் 90 வேகன்சின்றது கொஞ்சம் ரொம்ப கம்மியாக இருக்குது. மேபி அதுக்கப்புறம் கூட ஃபைனலாக வந்து ரிவைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது, ரைட்டா? ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து உங்களுடைய கனவு லட்சியம் டெபுட்டி கலெக்டர் போஸ்ட் கலெக்டர் தான் ஆகணும், மக்களுக்கு சேவை பண்ணணும்னு நினச்சிருந்தீங்க அப்படின்னா ஸோ வரக்கூடிய 13ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த தேர்வு வந்து நல்லபடியாக வந்து எழுதுங்க. ஸோ 2,38,250 பேருக்கு வந்து அப்ளை பண்ணி halll ticket வந்து ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு TNPSC தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த செய்தி உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்காக இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணோம். ஸோ எந்த அளவுக்கு TNPSC group 1 preparation வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எக்ஸாமுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, எந்த அளவுக்கு கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க, இந்த எக்ஸாமுக்காக எவ்வளோ நாட்கள் வந்து நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.